அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஸ்கின் டோன் இருக்கும். ஸோ அவங்க எப்படி மேக்கப் ஐட்டம் செலக்ட் பண்ணுறது, அதே மாதிரி நம்ம கல்யாண வீட்டுக்கு போகும்போதுமா இருக்கட்டும், இல்லாட்டி வெளியில் அவுட்டிங் போகும்போதுமா இருக்கட்டும், சிம்பிளாக எப்படி மேக்கப் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமாக ஸ்ரீலங்காவில் குறைஞ்ச விலையில் பட் தரமான ப்ராடக்ட்ஸ், அதாவது மேக்கப் ஐட்டம்ஸ் என்ன மாதிரி பிராண்டில் இருக்குது, அது எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப பிரயோசனமான ஒரு வீடியோ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு மேக்கப் பண்ணுறதுக்கு குறைஞ்சது மூணு ஐட்டம் இருந்தாலே சூப்பராக ஒரு மேக்கப் பண்ணிடலாம். அதுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக், அதே மாதிரி ஐலைனர். அதுலேயும் முக்கியமாக ஃபவுண்டேஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஸ்கின் டோன் இருக்கும். அதாவது ஒருத்தர் வந்து நல்ல ஃபேராக இருப்பாங்க, அப்படி இல்லாட்டி மீடியம் கலரில் இருப்பாங்க, இல்லாட்டி அதை விட கொஞ்சம் டேன் கலரில் இருப்பாங்க. ஸோ நம்ம ஃபவுண்டேஷனை வந்து செலக்ட் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் கலர் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வாங்கணும் இல்லையா. அதுலேயும் முக்கியமாக ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா லக்மி பிராண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. பொதுவாக வந்து நம்ம இது மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் ஷாப்ஸ் எல்லா இடங்கள்லையுமே இந்த லக்மி பிராண்ட் இருக்குது. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது அந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். லிக்விட் ஃபவுண்டேஷன் சூப்பராக நம்மளோட ஸ்கின்னோட நல்ல ஃப்ளோலெஸ்ஸாக நல்லா செட் ஆகி இருக்கும். அதில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, குறைஞ்ச விலையில் பட் தரமான ப்ராடக்டாக இருக்கும். நீங்கள் நம்பி வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி நாம் ஒரு ஃபவுண்டேஷனை நம்மளோட ஸ்கின் கலருக்கு எப்படி செலக்ட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னா, நம்மளோட கையில் வந்து உள்ளங்கைக்கு மேல் பகுதியான அந்த ஸ்கின்லையோ, அப்படி இல்லாட்டி உள்ளங்கைக்கு கீழே இருக்கும் இல்லையா, இந்த வீடியோவில் காட்டுற இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் கொஞ்சம் போல் ஒரு மாதிரி ஒரு டாட் வச்சு நல்லாவே கையால் பிளெண்ட் பண்ணி கொள்ளுங்கள். இது மாதிரி நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் கலரோட அந்த ஃபவுண்டேஷனும் நல்லாவே செட் ஆகி, பொதுவாக நீங்கள் ஒரு மாதிரி க்ரீம் போடுறீங்க அப்படின்னா அடுத்த க்ரீம் போடாத பகுதிக்கும் க்ரீம் போட்ட பகுதிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமலும், அதாவது கலரில் வித்தியாசம் இல்லாமலும், பட் ஃபவுண்டேஷன் போட்ட இடத்துல நல்ல ஒரு ஃபினிஷிங் லுக்கில் ஒரு நல்ல ஃப்ளோலெஸ்ஸான ஒரு லுக் கிடைச்சிது அப்படின்னா அதுதான் நம்மளோட ஸ்கின் கலருக்கு செட் ஆகக்கூடிய ஃபவுண்டேஷன். ஸோ ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு கலர் இருக்குது. ஒவ்வொரு க நம்மளோட ஸ்கின் வந்து என்ன கலரோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஃபவுண்டேஷன் கலரையுமே நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஒரு மேக்கப்புக்கு வந்து கட்டாயமாக அந்த ஃபவுண்டேஷன் எவ்வளோ முக்கியமோ அந்த ஃபவுண்டேஷன் வாங்கும் போது நம்மளோட ஸ்கின் கலருக்கு சரியான முறையில் பார்த்து வாங்குறோமாங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்ததாக நம்ம ஃபவுண்டேஷனை எப்படி முகத்தில் அப்ளை பண்ணுறது, அதாவது சரியான முறையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் ப்ரைமர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நம்ம ஃபவுண்டேஷன் முகத்துக்கு போடுறதுக்கு முதல் ப்ரைமர் அப்படின்னு இருக்கும். இது வந்து லிக்விட் சீரம் மாதிரியும் இருக்கும், அப்படி இல்லாட்டி க்ரீம் முறையிலையும் இருக்கும்.
இது வந்து கட்டாயம்னு இல்லை, பட் நீங்கள் ப்ரைமர் போட்டு ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்ல லாங் லாஸ்டிங்காக பார்க்குறதுக்கு நல்ல ஃப்ளோலெஸ்ஸாக இது மாதிரி ஃபவுண்டேஷனை பிளெண்ட் பண்ணும் போதெல்லாம் சூப்பராக அது வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங் லுக் வந்து கொடுக்கும். ஸோ இது மாதிரி முகத்தில் நான் வந்து கையில் தான் டெமோ காட்டுறேன். ஸோ இது மாதிரி முகத்தில் நீங்கள் சீரம், அதாவது ப்ரைமர் சீரமோ இல்லாட்டி ப்ரைமர் க்ரீமோ அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நாம் எடுத்திருக்கிற ஃபவுண்டேஷனை எப்போவுமே இது மாதிரி கொஞ்சம் போல் கையில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட முகத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்தளவு இது மாதிரி கொஞ்சம் போல் எடுத்து அதுக்கப்புறமா முகம் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்ன டாட்ஸ் வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நம்ம ஃபவுண்டேஷனை பிளெண்ட் பண்ணும்போது முகம் ஃபுல்லாகவே நல்ல ஈவுனா ஒரு பக்கம் கூட குறைவு இல்லாமல் சரியான முறையில் அப்ளை பண்ணி படும். அண்ட் அதே மாதிரி நம்ம லிக்விட் ஃபவுண்டேஷன் அப்படின்னா நம்மளோட விரல்களாலேயே பிளெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இது மாதிரி பியூட்டி பிளெண்டரோ அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ப்ரஷ் உங்கள்கிட்ட இருந்தால், அதாவது ஃபவுண்டேஷன் ப்ரஷ் இருந்தால் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஃபேஸோட நல்லாவே ஒரு ஃபினிஷிங் லுக் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி லெக்மி ஃபவுண்டேஷன் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் சொன்னதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. நம்ம எல்லாராலையுமே வாங்கக்கூடிய ஒரு குறைஞ்ச விலையில் பட் தரமான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா லெக்மின்னு சொல்லலாம். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ எதுவுமே இல்லை. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது யூஸ் பண்ணின ஃபவுண்டேஷன் பற்றி, அதாவது குறைஞ்ச விலையில் பட் தரமான ப்ராடக்ட் பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம முகத்தில் அப்ளை பண்ணியிருந்த இந்த ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே அழகாக பிளெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு ஃப்ளோலெஸ் லுக், நல்ல ஃபினிஷிங் லுக் தான் நமக்கு முகத்துக்குமே கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே நல்ல ஈவனாக எல்லா இடமும் ஒரே மாதிரி அந்த ஃபவுண்டேஷன் அழகாக அந்த ஸ்கின்ல வந்து செட் ஆகி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ எப்போவுமே ஒரு சிம்பிள் மேக்கப்பாக இருந்தாலும் சரி, என்ன மேக்கப்பாக இருந்தாலும் அதுக்கு வந்து பேசிக், அதாவது முக்கியமானது இதுதான் ஃபவுண்டேஷன் தான். ஸோ ஃபவுண்டேஷன் வாங்கும்போது சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி வாங்கிக்குங்க. அண்ட் முக்கியமாக இந்த ப்ரைமர் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து ப்ரைமர் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி அது இல்லாமலும் நீங்கள் ஃபவுண்டேஷன் நார்மலாக டிரெக்டாக ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். மூன்றாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா கம்பேக்ட் பவுடர். கம்பேக்ட் பவுடர் பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஃபவுண்டேஷன் போட்டதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே வந்து ஒரு ஃபினிஷிங் லுக் கொடுக்கறதுக்காக வேண்டி தான் நம்ம இந்த பவுடர் யூஸ் பண்ணுவோம். பட் நான் பர்சனலாக நான் ஃபவுண்டேஷன் போட்டதுக்கு அப்புறமா இந்த பவுடர் யூஸ் பண்ண மாட்டேன். எங்கேயாச்சும் ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணாமல் சும்மா வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பவுடர் கொஞ்சம் போட்டுட்டு போவேனே தவிர ஃபவுண்டேஷன் போட்டால் போட மாட்டேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் நல்ல ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கம்பேக்ட் பவுடரோட ஃபினிஷிங் லுக் உங்களுக்கு அநேகமாக தேவைப்படாது. ஏன்னா நம்ம செய்ய போகிறது ஒரு சிம்பிள் மேக்கப் தானே. ஸோ அதனால் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் கம்பேக்ட் பவுடர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடலாம்.
நாலாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா ஐலைனர். நமக்கு எந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் முக்கியமோ அதே மாதிரி நல்ல லுக்காக நாம் ஒரு மேக்கப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஐலைனர் தேவை. அண்ட் நான் வந்து ஐலைனருக்கு பெரிய ஒரு ஃபேன். வீட்டில் இருந்தால் கூட நான் ஐலைனர் போட்டுட்டு தான் இருப்பேன், அவ்வளோ பிடிக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணுற ஐலைனர் பார்த்தீங்கன்னா மேபலைன் ஐலைனர். அதோட பேரை தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி அந்த பென்சிலில் தேடுறேன். பட் பென்சிலில் நல்லாவே ஷார்ப் பண்ணி குட்டி ஆகிட்டுது. ஸோ நம்ம எப்போவுமே ஐலைனர் செலக்ட் பண்ணும்போது கவனமாக பார்த்து செலக்ட் பண்ணணும். அது எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நான் இதுக்கு முதல் போட்ட ஐலைனர் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு லோக்கல் ஐலைனர் தான். இது வந்து மேபலைன் ஐலைனர். இது மாதிரி நீங்கள் ஐலைனரை கையில் வந்து இது மாதிரி அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா லேசாக விரல்களால் அதை டச் பண்ணும்போது அந்த ஐலைனர் நல்லாவே குயிக்காக ஸ்மெஜ் ஆகிட்டுது அப்படின்னா அது வந்து நம்ம எவ்வளோதான் அழகாக மேக்கப் போட்டாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே அந்த மேக்கப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ வாங்கும்போது எப்போவுமே நல்ல லாங் லாஸ்டிங்காக, வாட்டர் ப்ரூஃபாக, ஸ்மெஜ் ஆகாத நல்ல ஐலைனராக நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சிம்பிளாக மேக்கப் போட்டால் கூட சூப்பராக நம்மளோட ஃபேஸில் அழகாக இருக்கும். ஸோ நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி சியூகே அப்படிங்கிற ஒரு பிராண்ட் ஐலைனர் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த பிராண்ட் வந்து நோ லிமிட்டில் உங்களுக்கு வாங்கக்கூடியதாக இருக்கும். இதில் லிப்ஸ்டிக்கும் இருக்குது அண்ட் ஐலைனரும் இருக்குது. ரொம்ப நல்ல ஐலைனர், ஸ்மெஜ் ஆகாமல் ரொம்ப நேரத்துக்கு நம்மளோட கண்ணில் இருக்குது. நம்ம வாஷ் பண்ணும் வரைக்கும் அந்த ஐலைனர் அப்படியே ஸ்மெஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் பயம் இல்லாமல் நம்பி வாங்கலாம். ஸோ ஃபைனலாக லிப்ஸ்டிக் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம ஃபவுண்டேஷன் வாங்கும்போது எப்படி ஒவ்வொருத்தரோட ஸ்கின் டோனுக்கும் ஃபவுண்டேஷனோட ஷேட்ஸ் மாறுமோ அதே மாதிரி லிப்ஸ்டிக் வாங்கும்போது ஒவ்வொருத்தரோட ஸ்கின் டோனுக்கும் ஏற்ற மாதிரியான லிப்ஸ்டிக் ஷேட்ஸுமே மாறும். இந்த வீடியோவில் பார்க்கும்போது இந்த சைடில் இருக்கிற பிக்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேராக இருக்கிறவங்க இல்லாட்டி மீடியம் கலரில் இருக்கிறவங்க ஹாட் பிங்க் இல்லாட்டி ஹாட் ரெட் ரெட் இது மாதிரியான கலர் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா முகத்துக்கு வந்து இன்னுமே நல்ல சூட்டபிளாகும், பார்க்குறதுக்கு நல்ல அழகான மேக்கப் லுக்லேயும் இருக்கும். இதுவே கொஞ்சம் டார்க்காக ஸ்கின் இருக்கிறவங்க இல்லாட்டி டேன் கலரில் ஸ்கின் இருக்கிறவங்க கொஞ்சம் ஷேடும் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி டார்க் ஷேட்ஸாக, அதாவது மெரூன் இல்லாட்டி ஒரு டார்க் பிங்க் அந்த மாதிரி கலரில் வந்து செலக்ட் பண்ணாங்கன்னா இல்லாட்டி ஒரு நியூட் கலர்ஸில் வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த மேக்கப் லுக் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக் ஷேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேசான ஒரு பிங்க் ஷேட் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கிட்ட நிறைய லிப்ஸ்டிக் கலெக்ஷன்ஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை, எப்போவுமே ஒரே கலர் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரீசெண்டாக தான் புதிய ஒரு லிப்ஸ்டிக் வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த கலர் வந்து ஒரு நியூட் பிங்க் மாதிரி தான், பொதுவாக எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகும். நியூட் கலர் அப்படின்னா ஃபேராக இருக்கிறவங்களுக்கும் சரி இல்லாட்டி டேன் கலரில் இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்குமே ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். ஸோ இதே கலரில் நீங்கள் வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி சியூகே பிராண்டில் கூட இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி நம்பர் சிக்ஸ்டீன் நம்பர் செவன்டீன் இந்த பிராண்டில் இந்த நம்பர்ஸில் எடுத்தீங்கன்னா எக்ஸாக்டாக நான் யூஸ் பண்ணுற இந்த கலரே உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த கலர் எல்லா பிராண்ட்லேயுமே இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு குறைஞ்ச விலையில் தரமான பொருள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சியூகே பிராண்டை வந்து பயமில்லாமல் சொல்லிக்கலாம்.
ஸோ நீங்கள் நோ லிமிட்லேயோ அப்படி இல்லாட்டி வேறு எங்கே சரி காஸ்மெட்டிக் ஷாப்பில் கூட இந்த சியூகே பிராண்டில் நம்பர் செவன்டீன் அப்படி இல்லாட்டி நம்பர் சிக்ஸ்டீன், நம்பர் செவன்டீனை விட நம்பர் சிக்ஸ்டீன் கொஞ்சம் லைட் ஷேடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பமான ஷேடை நீங்கள் வந்து தெரிவு செஞ்சு எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் மேக்கப்புக்கு பேசிக்காக இந்த ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக், ஐலைனர் இவ்வளோ தான் நமக்கு தேவை. அதை விட கொஞ்சம் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கோ அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இது மாதிரி ப்ளஷ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ப்ளஷ் வாங்கும் போதும் நம்ம ஃபவுண்டேஷன் மாதிரியே நம்மளோட ஸ்கின் டோனை வச்சு தான் செலக்ட் பண்ண வேண்டி வரும். பொதுவாக நீங்கள் ஒரு ஃபேராக இருக்கீங்க அப்படின்னா லைட் ஷேடில் வந்து ப்ளஷ் வாங்கிக்கொள்ளுங்க. கொஞ்சம் டேன் கலராக இல்லாட்டி மீடியம் கலரில் இருக்கீங்க அப்படின்னா டார்க் ஷேடில் இருக்கிற ப்ளஷ்ஷாக வாங்கிக்கொள்ளுங்க. ப்ளஷில் பார்த்தீங்கன்னா இது வந்து மேட் ஒரு மாதிரி ஸ்டிக்காக இருக்கும். நாங்கள் வந்து பியூட்டி பிளெண்டர்லேயோ அப்படி இல்லாட்டி கைகளாலேயோ தான் நாங்கள் வந்து பிளெண்ட் பண்ண வேண்டி வரும். இதுவே நீங்கள் ரோஸ் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ளஷ் பவுடர், இது வந்து ப்ளஷ் பவுடர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ளஷ்ஷுக்குரிய ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போது தான் அதோட ஃபினிஷிங் லுக் வந்து நமக்கு சூப்பராக கொடுக்கும். முக்கியமாக சொல்லணும்னா நான் வந்து ப்ளஷ் ஃபேனே இல்லை. இந்த ப்ளஷ் வாங்குறதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா நான் இதே பிராண்டில் தான் ஃபவுண்டேஷனும் லிப்ஸ்டிக்கும் வாங்கியிருந்தேன். ஸோ நான் வாங்கும் போது லிப்ஸ்டிக்கும் ஃபவுண்டேஷனும் வாங்கினா எக்ஸ்ட்ராவாக அதே பிராண்டில் ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ நான் அதில் வந்து ப்ளஷ்ஷை தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். பட் நார்மலி நான் வந்து ப்ளஷ் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் அப்படின்னு பார்க்கும்போது மஸ்காராவை சொல்லலாம். மஸ்காராவும் அப்படி தான். நான் வந்து மஸ்காரா யூஸ் பண்ணாததுக்கு ரீசன் எனக்கு வந்து அலர்ஜிக்கு இருக்கிறதுனால ஐலேசஸுக்கு எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. பட் நம்ம ஒரு கல்யாண வீடு அப்படி இல்லாட்டி ஃபங்க்ஷன் ஏதாவது ஒன்றுக்கு மேக்கப் பண்ணும்போது கண்டிப்பாக ப்ளஷ், மஸ்காரா இதெல்லாம் யூஸ் பண்ணினா தான் பர்ஃபெக்டாக அந்த மேக்கப் வந்து ஃபினிஷ் ஆகும் இல்லையா. ஸோ உங்களுக்கு விருப்பமான மாதிரி இந்த நான் சொல்லித்தந்த விஷயங்களை வச்சு நீங்கள் மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கிக்கலாம், மேக்கப் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ப்ரைடல் கோர்ஸ் படிக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரைடுக்கு பார்த்தீங்கன்னா இதை விட கொன்டோர், கன்சீலர் இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகும்போது இந்த சிம்பிள் ஐட்டம்ஸை வச்சு ஒரு சிம்பிள் மேக்கப் வந்து நமக்கு ரொம்ப ஒரு எலிகண்ட்டான லுக்கை வந்து கொடுக்கும். ஸோ மேக்கப் பண்ணுறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டாலே நமக்கு தாராளமாக போதும். அண்டு நான் படித்த விஷயங்களை கொண்டு தான் இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அண்ட் முக்கியமாக ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக், அதே மாதிரி ப்ளஷ் இது எல்லாமே நம்மளோட ஸ்கின் டோனை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக மாறும். ஸோ அந்த வகையில் நான் சொல்லி தந்த விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.